மேக சந்தேசம் மேக சந்தேஷம் என்பது துளசிதாசர் எழுதிய ஒரு காவியம். வடநாட்டில் வடமொழியில் செய்த காவியம். இதை தமிழிலும் மொழிபெயர்த்துள்ளார்கள். மேகவிடு தூது என்று. அது ஒரு கதைதான். துஷ்யந்தன் பற்றிய கதை மேக சந்தேஷம் என்பது. அதுபோலவே நகுலன் தமயந்தி என்ற ஒரு கதையும் இருக்கிறது. இதெல்லாம் காவியமாக வடநாட்டில் எழுதினார்கள். எப்படி கம்பர் இராமாயணத்தை நயம்பட சுவையாக கற்பனையை கலந்து அந்த கதாபாத்திரங்களுக்கு உயிர் ஊட்டியவர் நமது கம்பர். தேரிழந்தூரில், மயிலாடுதுறை அருகாமையில் இருக்கக்கூடிய தேரிழந்தூரில் பிறந்தவர். ஆனால் தமிழ்நாட்டில்தான் அவருக்கென்று ஒரு சிலையை சென்னையில் கடற்கரையில் வைத்தார்கள். வேறெங்கிலும் நாம் அதை பார்க்க முடியாது. ஏனென்றால் அவருடைய கவிதை நயத்திற்கும் கலை நயத்திற்கும் உள்ளது காவியமாக அந்த இராமாயணம், துள கம்ப ராமாயணம் என்று இருக்கிறது. துளசி ராமாயணமும் துளசிதாசர் எழுதிய ஒரு ராமாயணமும் இருக்கிறது. இதெல்லாம் மேக சந்தேசம் அவருடைய துளசிதாசர் பற்றிய தகவல்களை நாம் விக்கிபீடியா மூலம் தெரிந்து கொள்ளலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் நிஜமான வாழ்க்கையை வாழ்வோம். கற்பனை உலகத்தில், கவிதைகளில், சினிமாக்களில் பார்த்து ரசிக்கலாம்.